ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கஷ்டங்களை தீர்க்கும் முருகப்பெருமானின் மந்திரம் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அது வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க வந்து வீட்டில் இருந்தபடியே காலை நேரத்துலேயோ அல்லது மாலை நேரத்துலேயோ பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செஞ்சு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் இந்த வழிபாட்டை செய்ய சில நேரங்களில் வந்து நமக்கு நேரமும் காலமும் வந்து ஒத்துழைக்காது, வழிபாடுகள் தவறும். அந்த சமயத்தில் நமக்கு ஒரு இனம் புரியாத மன கஷ்டம் வரும். ஆனாலும் நம்ம முருகப்பெருமானை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். நம்ம வழிபாட்டை தடுக்கக்கூடிய கெட்ட நேரத்தை வந்து தாண்டி நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு அந்த வழிபாட்டை வந்து நம்ம தவற விடும் பொழுது பிரச்சனைகள் வந்து நம்மை சூழ்ந்துரும், மன கஷ்டமும் வந்துடும். அந்த வகையில் இன்றைய தினம் உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை படிக்கும்போது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு முறையாவது படிப்பீங்க. அப்போதே வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்ட புண்ணியம் வந்து உங்களை வந்து சேரும். நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்காகவும், செல்வ வளத்தோடு வாழ, குடும்ப சண்டைகள் இல்லாமல் வாழ்கிறதுக்காகவும், தீராத பணப்பிரச்சனை, தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவர்றதுக்காகவும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான முருகர் வழிபாடு, சொல்ல வேண்டிய எளிமையான ஒரு முருகர் மந்திரமும் கூட. முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பஞ்சாமிர்தத்தை மட்டும் நீங்கள் இன்னைக்கு தயார் செஞ்சு முருகப்பெருமான் முன்னாடி வைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டீங்கனாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கிற தீராத துன்பங்கள் எல்லாமே தீர்ந்துடும். இரண்டே இரண்டு வாழைப்பழம், ஒரு மாதுளை பழம், கொஞ்சம் தேன், நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைத்தாலே முருகப்பெருமான் வந்து மன திருப்தியோடு ஏற்றுப்பார். நிறைய பழ வகைகள் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிற பழங்களை வச்சே நாம் இந்த பஞ்சாமிர்தம் செஞ்சிடலாம். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு முருகன் படத்திற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கண்களை திறந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லுங்க போதும். முருகப்பெருமானின் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்த பிறகு மனமுருகி உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் கிட்ட சொல்லி தீபதூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்யும் பொழுதே உங்களுடைய மன கஷ்டம், மனபாரம் எல்லாமே பாதியாக குறைஞ்சிரும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான நாளாக மாறும். பிரச்சனைகள் எல்லாமே பறந்து ஓடிரும். எத்தனை முறை முருகப்பெருமானின் பெருமைகளை சொன்னாலும் நம்மளுடைய வாய் வந்து ஓயாதுன்னு சொல்லலாம். நீங்களும் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து இந்த மந்திரத்தை முருகப்பெருமானின் முன்பு உச்சரிப்பதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.